Hello all, welcome back everyone. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கடையெழு வள்ளல்கள் பற்றி பார்க்கலாம். குறுநில மன்னர்கள் யார் யார், அவங்க எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாங்க, அவங்க வள்ளல் தன்மையோட சிறப்பு என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு குறுநில மன்னர்கள் யார் யார் அப்படின்னா பேகன், பாரி, திருமுடிக்காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. சரிங்களா? இவங்கெல்லாம் தான் குறுநில மன்னர்கள். இவங்கெல்லாம் இண்டிவிஜுவலாக எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாங்க, அவங்களோட வள்ளல் தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், பேகன். அவர் ஆண்ட பகுதி அப்படின்னா பழனிமலை. அவரோட சிறப்பு என்ன அப்படின்னா மயிலுக்கு போர்வை தந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ செகண்ட் ஒன் பாருங்கள், பாரி. அவர் ஆட்சி செய்த பகுதி அப்படின்னா பரம்புமலை. அவரோட வள்ளல் தன்மை வந்து முல்லை கொடி படர்வதற்கு தம் தேரையே தந்தவர். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த பாரி தான் இது. அவர் ஆண்ட பகுதி பரம்பு மலை. சரிங்களா? அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள், திருமுடிக்காரி. அவங்க ஆண்ட பகுதி வந்து மலையமா நாடு அப்படின்ற பகுதியை தான் அவங்க ஆண்டிருக்காங்க. ஸோ அவங்களோட வள்ளல் வள்ளல் தன்மை என்ன அப்படின்னா குதிரைகளை பரிசாக வழங்கினார்கள். சரிங்களா? அடுத்து ஆய் அண்டிரன். அவங்களோட பகுதி வந்து பொதியமலை. அவங்களோட சிறப்பு என்ன அப்படின்னா நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதியமான் யார் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஃபெமிலியரான ஒன்று தான் இது. ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர் தான் இந்த அதியமான். அவர் எந்த பகுதியை ஆண்டார் அப்படின்னா தகடூர் அப்படிங்கிற பகுதியை ஆண்டவர். சரிங்களா? அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு ஈந்தவர். ஓகேங்களா? அடுத்து நல்லி எந்த பகுதி அப்படின்னா கண்டீரமலை. சரிங்களா? அவர் என்ன சிறப்பு அப்படின்னா மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக லாஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வல்வில் ஓரி. இவர் எந்த பகுதி அப்படின்னா கொல்லிமலை பகுதி. இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இவங்க தான் குறுநில மன்னர்கள். இதுதான் இவங்க ஆட்சி செய்த பகுதிகள். இதுதான் இவங்களோட சிறப்பு வள்ளல் தன்மைகள். சரிங்களா? So thank you so much. Stay tuned for more videos.